Hi friends, welcome to Yesma Samayal. இன்றைக்கி நம்மளோட சேனலை நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இட்லி தோசைக்கு மட்டும் இல்லாத நம்மளோட வெரைட்டி ரைஸ்க்கு எல்லாத்துக்குமே சாப்பாடுக்கு கூட ரொம்ப சூப்பரான ஒரு சைட் டிஷ் ரெசிபி தாங்க. ரொம்பவே ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. karuvepillaichutney எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். முதல்ல கடாய் எடுத்து வச்சுருக்கிறேன். அதில் கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கலாம். நான் எப்பயுமே வடை சட்டியில் தான் மோஸ்ட்டாக செய்வேன். அதுதான் எனக்கு நல்லா வாட்டமாக இருக்கும். இப்போது எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு மட்டும் கடலைப்பருப்பை சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு இந்த அளவுக்கு சேர்த்துறமே எப்படி இருக்குமேலாம் நினைக்காதீங்க, ரொம்பவே டேஸ்ட்டாகவே இருக்கும். கடலைப்பருப்பு பொன்னிறமாக வர வரைக்கும் வதக்கிட்டு நமக்கு தேவைப்பட்ட அளவுக்கு காரத்துக்கு ஏற்றப்போல வரமிளகாயை சேர்த்துக்கலாம். வரமிளகாய் சேர்த்துட்டு ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் வதக்கி விட்டுருங்க. பருப்பு வந்து நமக்கு தீஞ்சிடக்கூடாது. இப்போது நான் கொஞ்சம் சின்ன வெங்காயம் கொஞ்சம் பெரிய வெங்காயங்கிற அளவில் ஒரு நூறுலேருந்து நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு நீங்கள் வெங்காயம் எடுத்துக்கோங்க. நான் அந்த அளவுக்குல தான் எடுத்துருக்கிறேன். கூடவே ஒரு ரெண்டு இன்ச்சு அளவுக்கு இஞ்சி எடுத்துருக்கிறேன். இது எல்லாத்தையுமே கட் பண்ணிவிட்டு நம்ம பருப்புலேயே சேர்த்து வதக்கிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வந்து நமக்கு கலர் மாறிட்டு வரணும், அந்த அளவுக்கு வதக்கிக்கலாம். இது இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா மீடியம் சைஸில் ஒரு மூணு தக்காளி எடுத்துருக்கிறேன். அதையும் இது கூட சேர்த்துருக்கிறேன். நான் வந்து இன்றைக்கி குண்டு தக்காளி தான் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் நாட்டுப்பழம் சேர்த்துவீங்க அப்படின்னா ஒரு ஒன்றரை பழம் இல்லை ஒரு பழம் அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க போதும். ஏன்னா இதில் நம்ம கொஞ்சம் புளி வேறு போட்டு அரைப்போம். அப்புறம் நமக்கு வந்து அதிகமாக புளி இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் பார்த்து அந்த அளவுக்கு ஏற்றாப்படி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போது நமக்கு சீக்கிரமாக நமக்கு இது வதங்கி வரணும்ல, அதுக்காக கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்கலாம். கல்லுப்பு சேர்த்துனதுக்கப்புறம் நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் அடுப்புலேயே விட்டுருங்க. நல்லா நமக்கு தக்காளி வெங்காயம்லாம் சுருண்டு வர ஆரம்பிச்சிரும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, இந்த அளவுக்கு நல்லா சுருண்டு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நான் வந்து ஒரு சின்னதாக இருக்கிற தேங்காயில் ஒரு அரை மூடி தேங்காயை எடுத்திருக்கேன். கூடவே ஒரு மலைநெல்லிக்காய் ச சைஸில் புளி எடுத்திருக்கிறேன். ரெண்டையும் நல்லா கழுவிட்டு இது கூட சேர்த்துக்கலாம். தேங்காய் நம்ம எதுக்கு இப்போவே சேர்த்துறோம் அப்படின்னா நமக்கு karuvepillaichutney சீக்கிரமாக கெடாமல் இருக்கும், அதுக்காக தான். இப்போ நல்லா கருவேப்பிலையை ஒரு ரெண்டு தடவை அலசிட்டு ஒரு கத்தை, அதாவது சின்ன கத்தை தான், ஒரு மூணு கை அளவுக்கு இருந்தது. அதை வந்து நான் நல்லா ஒரு ரெண்டு தடவை கழுவிட்டு இதில் சேர்த்துருக்குறேன். இப்போ நமக்கு வடை சட்டி எதனால் எடுத்துருக்குறோங்கிறது தெரியும். இந்த அளவுக்கு நம்ம போடுறதுனால வடை சட்டி இந்த அளவுக்கு நம்ம செய்யும்போது கீழே மேலே சிந்தாமல் இருக்கும். அதனால தான் இது பார்க்குறதுக்கு தான் இப்படி இருக்குதே தவிர நல்லா கருவேப்பிலை வதங்கினதுக்கப்புறம் கம்மியாக தான் ஆகும். இப்போது நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் வதக்கிக்கலாம். ஏன்னா நமக்கு தேங்காய் புளியெல்லாம் நல்லா வந்து இதுலேயே கொஞ்சம் நேரம் வதங்கணும் நமக்கு. அப்போ தான் வந்து கருவேப்பிலை கெடாமல் இருக்கும். ஒரு வேளை தேங்காய் புளியெல்லாம் பச்சையாக போட்டோம் அப்படின்னா சாயங்காலம் வரைக்கும் நம்ம வெளியே வச்சு சாப்பிட முடியாது. இது மாதிரி நம்ம செய்யும்போது நம்ம நைட்டு கூட வெளியே வச்சு சாப்பிட்டுக்கலாம், எதுவுமே ஆகாது, நல்லாவே இருக்கும். இப்போ கருவேப்பிலை வந்து நல்லா நமக்கு இது மாதிரி சுண்டி வந்துருச்சு பாருங்கள். தக்காளியெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. புளி தேங்காயெல்லாம் கூட நல்லா வதங்கியிருக்கும். இது இப்படியே விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க.
நல்லா ஆறட்டும். நல்லா ஆறுனதுக்கப்புறமா மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போது நான் வந்து எல்லாத்தையும் தனியாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ அதே வடை சட்டியை நல்லா தண்ணி ஊற்றி கழுவிட்டு அலசிட்டு நம்ம எண்ணெய் ஊற்றி மறுபடியும் கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு எல்லாத்தையும் சேர்த்து தாளிச்சிக்கலாம். நம்ம கருவேப்பிலெல்லாம் தாளிக்க தேவையில்லை. ஏன்னா நம்ம வந்து ஏற்கனவே கருவேப்பிலை தான் சட்னியாக அரைச்சிட்டோம்ல. இப்போ நம்ம வந்து எண்ணெய் நல்லா தாளிச்சதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்ச சட்னி இதிலே சேர்த்துட்டு நல்லா இது மாதிரி கிண்டி விட்டுருங்க, போதும். சட்னிலாம் சூடாக தேவையில்லைங்க. நான் வந்து இன்றைக்கி ஸ்கூலுக்கு டைம் ஆகிடுச்சு, அதனால் எண்ணெய் ஆறத்துக்குள்ளேயே சட்னி அதில் சேர்த்துட்டேன். இப்போது நல்லா நமக்கு வந்து டேஸ்ட்டான ஹெல்த்தியான கருவேப்பிலை சட்னி சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. இட்லி தோசைக்கு மட்டும் இல்லாத நம்ம எல்லா விதமான வெரைட்டி ரைஸ், ஒயிட் ரைஸ்க்கும் ரொம்ப பர்ஃபெக்டான மேட்சாக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணிங்க பாருங்கள், ரொம்பவே நல்லது. உடம்பு பல விதத்தில் நன்மைகள் தரக்கூடிய இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் உங்களோட கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.